சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Online சூதாட்டத்தில் உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதை கவலையுடன் பதிவு செய்துள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், தடுக்கப்படுவது எப்போது என்ற கேள்வியை தமிழக அரசுக்கு எழுப்பியுள்ளார். சென்னை புழல் அருகேயுள்ள புத்தகரம் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்ற தனியார் வங்கி ஊழியர் ஆன்லைன் சூதாட்டத்தில் ஆறு லட்சம் ரூபாய்க்கு அதிகமான பணத்தை இழந்து மன உளைச்சலால் தற்கொலை செய்து கொண்டார். இது ஆன்லைன் சூதாட்டத்தால் ஏற்படும் விளைவுகளுக்கான சான்று என ராமதாஸ் கூறியுள்ளார். முருகனின் மரணம் ஐந்து மாதங்களில் ஆன்லைன் சூதாட்டத்தால் நிகழ்ந்த பனிரெண்டாவது தற்கொலை ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சென்னை உயர்நீதிமன்றம் ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டத்தை செல்லாது என தீர்ப்பு அளித்ததற்கு பின்னர் மட்டும் இருபத்தி ஒன்பது பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இதுவரை எண்பத்தி ஒன்பது பேர் இந்த சூதாட்ட நரகத்தில் உயிரை இழந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் பதினெட்டு பதினாறு மாதங்களுக்கு முன் மேல்முறையீடு செய்தாலும் இதுவரை வழக்கை விசாரணைக்கு கொண்டு வருவதில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இது மாநில அரசின் அலட்சியத்தை காட்டுகிறது என்றும் விமர்சித்த ராமதாஸ், உடனடியாக ஆன்லைன் சூதாட்டத்தை தடுக்க முடியாவிட்டாலும் அதற்காக புதிய சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.